வணக்கம் நேர்களே, இன்றைக்கு நம்ம ஒரு கை ஒன்று எப்படி தைக்கிற ரெண்டு மாடல் கை ஒன்று பார்ப்போம். முதல்ல இங்கே பாருங்க, பேப்பரில் தான் வெட்ட பழக்கிறேன். காரணம் என்னென்னா, இதில் வந்து துணியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கழிவு போகும். அதனால நம்ம பேப்பர்லேயே பயிற்சி எடுத்துட்டு பேப்பரில் வெட்டிட்டு துணியில் வெட்டினோம்னா துணி கழிவு போகாது. சரியா? முதல்ல இப்படி வச்சுட்டு இதில் 1.5 இன்ச்சுக்கு ஒரு கோடு ஒன்று போடுறோமே. போட்டுட்டு இவங்களோட கழுத்து கையின் நீளம் வந்து 8 இன்ச்சு, 8.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன்னு. 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுட்டோமே. பாருங்க, ஒரு கோடு போட்டுட்டோம். இவங்களோட ஆமோல் வந்து 16, 16 ரெண்டாக பிரித்தா 8, 8இல் ஒன்றை கழிச்சா 7. 7 இன்ச்சு, 7 இன்ச்சு எடுத்துட்டு பாருங்க, இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. போட்டுட்டு இதில் இருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ டேப்பு இந்த 8 இன்ச்சு இந்த நுனியில் வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த டேப்பை இப்படி சரிங்க. இங்கே பாருங்க, சரியா இதுக்கு தான் வருது 8 இன்ச்சு. நான் இங்கே 8 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, இதையும் இதையும் இணைக்கிறேன். பாருங்க, இந்த கோட்டையும் இந்த கோட்டையும் வந்து இணைக்கிறேன். சரியா? பாருங்க, இணைச்சிட்டேன். இவங்களோட முன்கை சுற்றளவு வந்து 13, அப்போ 6.5. பாருங்க, 6.5. இப்போ இதுக்கு 1.5 இன்ச்சு தையல் வாசி விடுறேன்னு. இந்த அடிமட்டம் வந்து 1.5 இன்ச்சு. பாருங்க, இப்படி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிட்டு இதை இப்படி வளைச்சி விடுறேன். இதை வந்து இப்போ இங்கே பாருங்க, இப்படி ஒரு வளைவு கொண்டு வளைச்சி விடுங்க. இதில் வளைச்சி விட்டுட்டு இதை வந்து உங்களுக்கு கை நான் எப்படி இந்த ஷேப் எல்லாம் எடுக்கொண்டு ஏற்கனவே காட்டி தந்திருக்கோம். சரியா? இப்போ இந்த தையல் வாசி விட்டமில்ல, அதில் இருந்து 1 இன்ச்சு மேலே எடுக்கணுமே. மேலே எடுத்துட்டு இதில் இருந்து ஒரு 2.5 இன்ச்சு பாருங்க, இப்படி எடுத்துட்டு நாங்கள் ஒரு வளைவு கொடுக்கணுங்க. இப்படி ஒரு வட்டம்.
நீங்கள் ஒரு தட்டு இருந்தால் கூடிய அந்த தட்டை வச்சுட்டு நீங்கள் அந்த வளைவு கீறலாம். வளைவு கீறதுக்கு தட்டோ இல்லை ஏதாவது ரவுண்டாக ஒரு அடிமட்டம் இருந்தாலும் நீங்கள் வச்சுட்டு இதை கீறிக்கொள்ளலாம். சரியா? கீறிக்கொண்டு இதை இப்போ இவ்வளோ தான் இது. இப்போ இதை நம்ம வெட்ட போகிறோமே பாருங்க. இதை நம்ம வெட்டி எடுத்துட்டோம். வெட்டி எடுத்துட்டு என்ன செய்ய போகிறோம், இப்போ இதை நாங்கள் அளக்க போகிறோம். எத்தனை இன்ச்சு இருக்குன்னு பாருங்க. 8 இன்ச்சு இருக்குது இது வரைக்கும் என்ன. அப்போ 8 மட்டும் 16 இன்ச்சு இதில் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ இது சரி. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இது பாருங்க. பாருங்க, இப்போ இது 8 இன்ச்சில் இருந்தது. அப்போ 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு சுருக்கு வேணுமே, மேலுக்கு நம்மளுக்கு சுருக்கு வர போகுது. பாருங்க, 8 இன்ச்சு எடுத்துட்டேன்னு. 8 இன்ச்சு எடுத்துட்டு ஒரு மார்க் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை பாருங்க, இதில் இருந்து இதை வைக்க போகிறோம். 8 இன்ச்சு இப்போ மார்க் எடுத்துட்டோமே. மார்க் எடுத்துட்டு இதை வச்சுட்டு அவ்வளோதான் வேலை. சரியா? இது இப்போ கையெடுத்தாச்சு. இப்போ இதுக்கு இப்போ நாங்கள் சுருக்கு எடுக்க போகிறோமே. இப்போ இந்த அளவு எத்தனை பாருங்க, 6.25 இருக்கு. இங்கே ஒரு 6.25 வச்சுட்டு இதில் இருந்து ஒரு 3 4 உங்களுக்கு எவ்வளோ பொப் தூக்கி நிற்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கொண்டு இங்கே பாருங்க, இப்படி கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இது இப்போ துணியில் வெட்டினா நிறைய கழிவு போகும். அதனால தான் நான் உங்களுக்கு இப்படி வெட்டி காட்டுறேன்னு பாருங்க. சரியா? இப்படி எடுத்துக்கொண்டு கொஞ்சம் உள்ளுக்கு நீங்கள் இப்படி சரித்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, இப்படி சரித்து இந்த இடத்துல இப்படி சரித்து வெட்டி கொண்டீங்கன்னா பொப் நல்ல வடிவாக நிற்குமே. இப்போ என்ன செய்யணும், நீங்கள் இதை வளைச்சி எடுத்துட்டோம் இல்லை, இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டு இதில் ஒரு கட் மார்க் போடுங்க. இதுலேயும் ஒரு கட் மார்க் போடுங்க. போட்டுட்டு இப்போ என்ன செய்ய வேணுமெண்டா, இவ்வளவும் வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே சுருக்கணும். அதாவது நீங்கள் சின்ன சுருக்காக சுருக்கி கொள்ளுங்க, இல்லை இப்படி வச்சாலும் பிரச்சனை இல்லை, சின்ன ப்ளீட்டாக வச்சாலும் பரவாயில்லை. பாருங்க, இது துணியில் வெட்டினா எங்களுக்கு சுருக்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். நல்லா சின்ன சுருக்கு நூலோடி சின்ன சுருக்கு வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் இப்படி இந்த அளவுக்குள்ள இங்கே சுருக்கிட்டு இங்கேயும் சுருக்கினீங்கன்னா நல்ல வடிவான பொப் கையாக வரும். சரியா? இந்த மாதிரி சுருக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அளவை வச்சுட்டு சுருக்கி கொண்டு வந்தீங்கன்னா சரிங்க. பாருங்க, இப்படி வச்சுட்டு இதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு இப்படி வரக்குள்ள இந்த இடத்துல கூட சுருக்கு வரணும், இங்கே குறைச்சி வரணும், இங்கே கூட வரணும். அதுக்கு பிறகு இதை இப்படி நீங்கள் பொத்தி இப்படி சுருக்கக்குள்ள நல்ல நல்ல வடிவை இப்படி தூக்கி ஃபிட்டாக வரும். இதில் நீங்கள் இதை மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு இதில் ஏதாவது உங்களுக்கு த்ரெட் ஒர்க் அல்ல ஜமுக்கி ஒர்க் எதுவும் செய்கிறேன்னா இதில் செய்யலாம். இல்லை இதில் ஒரு லேஸ் வைக்கலாம், இந்த பக்கம் ஒரு லேஸ் வைக்கலாம். லேஸ் வச்சு நல்ல வடிவாக தைக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுமெண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்தது வந்து உங்களுக்கு யாருக்காவது உதவி செய்யணும், மற்றவங்களும் நம்மளை மாதிரியே தையல் பழகுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் ஆட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போமே.